நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு துலாம் ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். துலாம் ராசிக்கு இன்றைய தினம் முழுவதுமே சந்திராஷ்டம நாள் தான், சரிங்களா? ஸோ சந்திராஷ்டம நாளாக இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் அப்படி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து உச்ச பலத்தோடு ஆறாம் இடத்துல இருக்கிறது வந்து மிகப்பெரிய கெடுதல் எதுவும் எனக்கு நடந்துராது. எட்டாம் இடத்துல சந்திரனும் உச்ச பலம் பெற்று குருவோடு சேர்ந்து இருக்கிறது வந்து சில பேருக்கு பொருளாதார ரீதியாக செலவீனங்கள் மட்டும் உண்டு, சரிங்களா? சில பேர் என்ன பண்ணுவீங்க, பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. ஸோ அதனால் பணத்தை யார்கிட்ட கொடுக்குறீங்க அப்படிங்கிறதுல தெளிவாக இருங்க. ஏன்னா ரொம்ப உங்ககிட்ட வந்து அன்பாக பேசி அழகாக பேசி உங்ககிட்ட இருந்து பணத்தை வந்து திருடக்கூடிய, நயவஞ்சமாக பேசி ஏமாற்றக்கூடிய சில வாய்ப்புகள்லாம் இன்றைக்கி ஏற்படும். அதனால் வந்து பணத்தை பத்திரமா பார்த்துக்கோங்க. நெருங்கிய நண்பராக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நீங்கள் யாரையுமே சந்தேகப்படுறது இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு நாளாக தான் இருக்கும், சரிங்களா? எடுத்த உடனே யார்கிட்டாலும் பணத்தை கொடுத்துடாதீங்க. ஏதோ ஒரு வகையில் சில சிக்கல்கள் இன்றைக்கி உண்டாகும். அதே போல் இந்த சந்திராஷ்டம நாள் அன்னைக்கு புதுசாக ஒரு உறவுகள் வந்து அறிமுகமாகுது அப்படின்னா அது நிலைக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? திருமண வரன் பார்க்கறது, தொழில் கூட்டாளிகள் அமைகிறது, புதிய நண்பர்கள் வராங்க, இந்த மாதிரி உங்ககிட்ட இருந்து ஆதாயத்தை எதிர்பார்த்து அவங்க வருவாங்க. ஸோ அதில் அவங்கள ரொம்ப முழுமையாக நம்புறதும் இன்றைக்கி சிறப்பு இல்லை. தொலைதூர பயணங்கள் செய்கிறவங்களுக்கு சில பேருக்கு சில அலைச்சல்கள் இருக்கும், சரிங்களா? காரிய தடைகள் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த காரியம் வந்து வெற்றி பெறும். அலைச்சல்களோடு இன்றைக்கி நாள் முடிஞ்சாலுமே இன்றைக்கி நாள் வெற்றிகரமாக தான் முடியும். உங்களை மிகப்பெரிய அளவுக்கு யாரும் ஒன்றும் பண்ணிட முடியாது. ஏன்னா கிரகங்கள் எல்லாமே வலிமையாக தான் இருக்குது. சில அலைச்சல்களும் மனக்கலக்கங்களும் பயமும் மட்டும் ஏற்படும். அது உங்களால் தான் ஏற்படும். அதை நீங்கள் தன்னம்பிக்கையோடு கான்ஃபிடண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். இன்றைக்கி புண்ணியத்தை தேடக்கூடிய ஒரு நாள், சரிங்களா? உணவு அன்னதானம் அணியுங்க அழியுங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. சாப்பாடு வாங்கி கொடுங்க, அரிசி வாங்கி கொடுங்க. வயதானவர்களுக்கு வந்து என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யும் போது இன்றைய நாள் சிறப்பாக அமையும். நன்றி.